ஓம் நம சிவாய.
திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த 2023 ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷப ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் 2/2/2025 வரையும் குரு பகவான் வக்ர நிலை அடைகிறார். இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்ர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்ர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் 2025க்கு அப்புறம் மின்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்போல்லாம் நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு என்னென்ன நல்ல மாற்றங்களை நமது கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு வெளிநாடு பயணங்களில் ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு. வெளிநாடு போகணும், நானும் வெளிநாடு போக வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு லட்சியத்தில் இருக்கேன், அந்த லட்சியம் எனக்கு வந்து தடையாகவே இருக்குது அப்படின்னு யாரும் துலாம் ராசி நேயர்கள் யோசித்துக்கிருக்கீங்க, அதற்கான முயற்சிகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு வெளிநாடு பயணம் உறுதியாக உண்டு என்பதை குறிப்பிடலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிற துலாம் ராசி நேயர்களுக்கு பொருளாதார நிலையில் நல்லது ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யும் துலாம் ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்துக்கிறீங்க, புதிய வேலை செய்யணும் அல்லது இந்த வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வேணும், வெளிநாட்டில் வேலை செய்கிற துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேலையிலேருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கணும் அல்லது பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொஞ்சம் கடினமாக உங்களுடைய செயல்பாடை செய்யுங்க. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும் அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் மதிப்பு மரியாதை இது வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைப்பீங்க. ஏன்னா மதிப்பு இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன், மரியாதை இருக்கிற இடத்துல தான் நான் செயல்படுவேங்கிறத நீங்கள் எப்பயுமே ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வச்சுருப்பீங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய செயல்பாட்டுக்கு ஏற்றவாறு, அதாவது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த செயல்பாட்டுக்கு ஏற்றவாறு அதிகப்படியான ஒரு உயர்வான தன்மைகளை உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் பழைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது புதிய வண்டியை வந்து வச்சுருக்கவங்க இன்னொரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழைய வண்டியை மாற்றணும்னு நினைக்கிறீங்க. பழைய வண்டியை வந்து மாற்றி புதிய வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் பழைய வண்டியே வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். வண்டி வாகனங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். வண்டி வாகனம் வாங்கணும்னு காத்துக்கிட்டே இருக்கோம், பைக் வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம், கார் வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம், அட்லீஸ்ட் சைக்கிள் வாங்கணும்னா காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசிக்காரர்கள் முதலில் உங்களுக்கு கிரகங்கள் அதிகமான சப்போர்ட் இந்த மாதம் செய்கிறதுனால நீங்கள் வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் நம்மளுடைய துலாம் ராசி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் விளையாட்டு போட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, விளையாட்டில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, இல்லை ஏதாவது போட்டி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த மாதம் உறுதியாக உங்களுடைய பேரை கொடுத்துருங்க. உங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா யாரெல்லாம் பேர் கொடுக்குறீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க முதன்மையான நபராக போய் பேர் கொடுங்க. ஏன்னா உங்களுடைய போட்டிக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ மாணவர்கள் என்ன பண்ணலாம், உறுதியாக உங்களுடைய பேரை கொடுத்து அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதையும் இடம்பெற செய்யலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால மறக்காமல் எந்த போட்டி வந்தாலும் எந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்தாலும் உங்களுடைய பேரை நீங்கள் முன்பதிவு செய்யுமாறு கிரகங்கள் சொல்லுது. அதனால் நானும் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும். குலதெய்வ வழிபாடு யாரெல்லாம் பின்பற்றாங்களோ அவங்க என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலேருந்து ஒரு பாதுகாப்பை உருவாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு குலதெய்வ சப்போர்ட் எல்லாருக்குமே வேணும். ஆனால் இந்த மாதத்தில் துலாம் ராசினியர்களுக்கு உறுதியாக வேண்டும். அதனால் கட்டாயமாக குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் துலாம் ராசினியர்கள் வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வங்கி கடனுக்காக யாரும் அலைஞ்சிக்கிருக்கீங்க, வங்கியில் லோன் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அல்லது வீடு கட்டுறதுக்காக வங்கியில் லோன் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ மேபி ஏதோ ஒரு விஷயத்துக்கு வங்கி சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளில் முயற்சிகள் பலவிதமான செயல்பாடுகள் எடுத்தும் தடையாகவே இருக்குது, அந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு காண முடியல, யாரை பார்த்து இதை வாங்கணும்னு தெரியல அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா அந்த குழப்பத்திலிருந்து சரியான விடை உங்களுக்கு இந்த மாதம் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. ஸோ வங்கி கடன் முயற்சிகளில் நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலை, அது சரியான நபரை சந்தித்து உங்களுக்கு உங்களுடைய பணம் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இப்போ நன்மையான விஷயங்களில் துலாம் ராசினியர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நன்மை இருக்குன்னு பார்த்துட்டோம். அதே போல் கவனமான விஷயம் சொல்லி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவனமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் விளையாட்டில் கவனம் செலுத்துவது ஓகே, கல்வியில் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா விளையாட்டில் வெற்றி உண்டு, கல்வியில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அதனால் மாணவர்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்து உங்களுடைய ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கிறத நிதானமாக கேட்டு பொறுமையாக கேட்டு அதனை சரியான முறையில் பின்பற்றினா மாணவர்களுக்கு ஒரு கல்வியில் ஏற்படும் தடைகளை நீக்கி வெற்றி காணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு என பார்க்குறோம். அதே போல் துலாம் ராசினியர்களில் எந்த பணியில் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் எங்கே தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் 1 மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.